ஒவ்வொரு பர்சனுக்கும் என்ன லக்கி அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமா.
அப்போ வந்து இப்போ பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அப்போ ஒவ்வொருத்தருக்குமே வந்து அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. ஒன்னாம் தேதியில பிறந்தவங்க, அதாவது ஒன்னாம் தேதி பத்தொம்போது பத்து இருபத்தி எட்டு இந்த டேட்ல எல்லாம் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு நம்பருக்குமே ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்கு. ஸோ அதனால தான் வந்து இப்போ numerology ல நம்ம பேர் வைக்கிறோம்ல, ஏன் வந்து அந்த நம்பரை கூட்டுத்தொகை இந்த மாதிரி இருக்கணும், இந்த பேர்ல வந்து ஏ எக்ஸ்ட்ரா போடணும், ஏ எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வருது இல்லை. ஸோ அந்த நம்பரோட வைப்ரேஷனை நம்ம இங்கே கொடுக்குறோம். அதே மாதிரி தான் அந்தந்த தேதியில பிறந்தவங்களுக்கு இந்த நம்பரோட சிக்ஸுன்றதும் வந்து நல்ல நம்பர். ஆக்சுவலாக சிக்ஸுன்றது வந்து ப்ராஸ்பேரிட்டியை அட்ராக்ட் பண்ணக்கூடியது, பண வரவு நல்லா கொடுக்கறது, பெண்களோட ஹாப்பினஸ் வந்து அந்த வீட்டில் வந்து பெட்டராக இருக்கும். அவங்களுக்கு ஆகக்கூடிய நம்பர்னு தனி ஒரு லிஸ்ட் இருக்குது, அவங்களுக்கு ஆகாத நம்பர்னு தனி லிஸ்ட் இருக்குது. பதிமூணாம் நம்பருக்கு ரொம்ப நெகட்டிவாகவும் சொல்லிட முடியாது, பாசிட்டிவான ஆன்சர்ஸும் இருக்குது. இப்போ சைனாலலாம் வந்து அதுக்காக நீங்கள் சொன்னது கரெக்டாக, அந்த கம்ப்ளீட்டாக பதிமூணாவது ஃப்ளோரே அங்கே இருக்காது. பன்னெண்டாவது ஃப்ளோர் அப்படின்னா டைரெக்டாக அடுத்தது பதினாலாவது ஃப்ளோர் தான். ஏன்னா அவங்க வந்து பதிமூணாம் நம்பர் நம்ம ஊர்ல சிலருக்கு சில நம்பருக்கு வந்து மேட்சிங்காகவும் இருக்கும். அது ரொம்ப வந்து ராங்காக சொல்லவும் முடியாது. இப்போ டாரட் ரீடிங்ல எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பதிமூணாவது நம்பர் கார்டு வந்து டெத்துன்னு இருக்கும். அது காமனாக நான் அப்படி டெத்துன்னு காமிச்சேன்னா வந்து இப்போ ரெண்டாம் தேதி நம்ம எடுக்கிறப்போ ரெண்டாம் தேதியில பிறந்தவங்க பதினொன்று இருபது இருபத்தி ஒம்பது, ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒம்பது, இது எப்படி கால்குலேட் பண்ணி பார்த்தாலும் ஃபைனலாக நமக்கு டூ வரும்.
ஓகே. நிறம் கரெக்ட்டா இருக்கும்.
ஸோ இந்த டேட் ஆஃப் பர்த்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பேட்டர்னில் அவங்க பண்ணிட்டு ஒரு சின்ன பூஜை அவங்களோட வீட்டில் வச்சு பண்ணிட்டு, அதுவும் வந்து வளர்ப்பிறையில குரு ஹோரையில இல்லாட்டி சுக்கிர ஹோரையில எல்லாம் பண்ணால் ஒர்க் பண்ணுறாங்க. ஆஃபீஸ் டேபிள் மேலே கூட இந்த மாதிரி பேப்பர் வச்சுட்டு அந்த கிளாஸ்க்கு கீழே எல்லாம் சில நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அப்படி வச்சா நம்ம கண் அதில் ப படுற மாதிரி இருக்கும். அந்த நம்பர்ஸை நம்ம அடிக்கடி பார்க்குற மாதிரி. ஸோ பேக்கெட்டில் வச்சாலும் ஓகே, இல்லை பர்ஸில் வந்து அவங்க வச்சுட்டாலும் ஓகே. அந்த என்ன.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
ஹலோ வணக்கம்.
ஓகே. இப்போ வந்துட்டு நம்ம tarot reading அத பத்திலாம் நம்ம நெறையவே பேசியிருந்தோம். numerology பத்தியும் வந்து கொஞ்சம் பார்த்தோம் நம்ம. ஆ ஸோ இப்போ என்ன ஒரு கேள்வினா, நெறைய பேர் வந்துட்டு அவங்களோட டேட் ஆஃப் பர்த்த வந்துட்டு இன்னும் கொஞ்சம் லக்கியா எப்படி மாத்துறது அப்படின்லாம் இருப்பாங்க. எனக்குமே அந்த டவுட்லாம் இருக்கு. So tarot reading and numerology வச்சு அத எப்படி மேம் மாத்துறது?
tarot reading வந்து என் numerology ஆஸ்ட்ராலஜி எதுவுமே இல்லாமல் கூட டாரட் ரீடிங்கை மட்டுமே நமக்கு ஆன்சர் எடுக்க உதவும். அது அந்த அதோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். பட் நம்ம numerology யும் சேர்த்து வச்சு பார்க்குறப்போ நம்மளோட ப்ரிடிக்ஷனோட அக்யூரசி இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த பேட்டர்னில் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அதனால numerology டேரோ வந்து ப்ளஸ் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. பட் இப்போ numerology வைஸ் பார்த்தோம் அப்படின்னா எண் எந்திரம்னு இருக்கு. நீங்க வந்து என்ன இப்ப கேட்க வரீங்கன்னா, ஒவ்வொரு பர்சனுக்கும் என்ன லக்கி அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமா.
அப்போ வந்து இப்போ பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அப்போ ஒவ்வொருத்தருக்குமே வந்து அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. அப்போ வந்து இப்போ ஒன்னாம் தேதியில பிறந்தவங்க, அதாவது ஒன்னாம் தேதி பத்தொம்போது பத்து இருபத்தி எட்டு இந்த டேட்ல எல்லாம் பிறந்தவங்களுக்கு கூட்டி பார்த்தோம்னா ஒன் வரும். உங்களுக்கு புரியுதுல? இப்போ டுவெண்ட்டி எயிட்டா two plus eight ten, again லாஸ்ட்ல அதையும் வந்து சிங்கிள் டிஜிட் ஆகிறப்போ ஒன் வரும்.
Okay. ஓகே. ஸோ எல்லா டிஜிட்டையும் வந்து சிங்கிள் டிஜிட்டா வர வரைக்கும் நம்ம ஆட் பண்ணிரணும்.
ஆ வர வரைக்கும் ஆட் பண்ணும். அப்போ வந்து இந்த ஒன் அப்படின்னா ஒன்னுக்கு வந்து நாலு டேட் ஆஃப் பர்த்தை வந்து இங்கே மென்ஷன் ஆகிடும், இதுக்குள்ளேயே மென்ஷன் ஆகிடும். ஸோ இவங்க எல்லாத்துக்கும் இந்த ஒரே ஒரு எண் எந்திரம் தான். இது வந்து எண் எந்திரம்னு சொல்லுவோம். நீங்கள் நிறைய எந்திரங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ குபேர எந்திரம் பார்த்துருப்போம். அந்த எந்திரம்ல வந்து நம்பர் போட்டிருப்பாங்க. சில நம்பர்ஸ் வந்து ஒவ்வொரு கட்டத்துக்குள்ளேயும் போட்டிருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு எந்திரங்கள் இருக்கு. ஸோ இப்போ நீங்க கேட்கறது வந்து பர்டிகுலரா இந்த தேதிக்கு பிறந்தவங்களுக்கு இந்த எண் எந்திரம் வந்து ஒரு சின்ன பேப்பர்லையோ இல்லை அவங்களால முடிஞ்சது அப்படின்னா காப்பர் தகடுல கூட இவங்க கடையில கொடுத்த இந்த நம்பரை வந்து அதுல பதிச்சு அவங்க கூட வச்சுக்கலாம்.
ம்.
ஒரு சின்ன பீஸ்ல அந்த மாதிரி பண்ணிட்டு அவங்களோட பேக்கெட்ல வச்சுக்கலாம், அவங்க பிஸ்னஸ் பண்ற இடத்துல வச்சுக்கலாம், ஒர்க்கு போற இடத்துல வச்சுக்கலாம். மொத்தத்துல அவங்க கூட வந்து இருக்கலாம். இது ஒரு லக்கி லக்கி ஷாமா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நம்பருக்குமே ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்கு. ஸோ அதனால தான் வந்து இப்போ numerology யில நம்ம பேர் வைக்கிறோம்ல, ஏன் வந்து அந்த நம்பரை கூட்டுத்தொகை இந்த மாதிரி இருக்கணும், இந்த பேர்ல வந்து ஏ எக்ஸ்ட்ரா போடணும், ஏ எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வருது இல்லை. ஸோ அந்த நம்பரோட வைப்ரேஷனை நம்ம இங்கே கொடுக்குறோம். அதே மாதிரி தான் அந்தந்த தேதியில பிறந்தவங்களுக்கு இந்த நம்பரோட வைப்ரேஷன் அவங்களுக்கு ரொம்ப லக்கியா இருக்கும்.
ஓகே.
ஸோ இது வந்து கூட வச்சிருக்கப்ப சில காரியங்கள் பண்ணணும்னு நினைக்கிறப்போ தடை இல்லாமல் அவங்களுக்கு அந்த காரியங்கள் நிறைவேறுறது, இவங்களோட எஃபர்ட்ஸ் வந்து சூப்பராக அந்த இடத்துல நடக்கிறது, ஸோ அந்த ஒரு நல்ல ப்ராக்ரஸ், அதிர்ஷ்டம் இருக்கிறது, இது எல்லாமே இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு அமைஞ்சு வரும். இப்போ நான் உங்களுக்கு அந்த எந்திரம் வந்து நான் போட்டு காமிக்கிறேன்.
ம். ஓகே.
இது வந்து நம்பர் ஒன்னாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு ஒன்லேருந்து இந்த ஃபோர் டேட்ஸ் இதெல்லாம் பிறந்தவங்களுக்கு இந்த எண் எந்திரம் வரும். ஸோ இந்த எண் எந்திரமாக அவங்க வந்து கூட வச்சுட்டாங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டத்தை நல்லா கொடுக்கும். அதே மாதிரி ப்ராஸ்பரிட்டி விஷயங்கள், பண ரீதியான விஷயங்கள், அட்ராக்ஷன்ஸ்க்கும் இது ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ இது இவங்க வந்து யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ணுறாங்க, இந்த எண் எந்திரம் பேட்டர்ன் போட்டு பண்ணிக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்து ஏதாவது ஒரு வளர்ப்பிறையில பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த வளர்ப்பிறையிலையுமே வந்து சும்மா நம்ம கேலண்டர்லயே பின்னாடி பார்த்தா வந்து கிரக ஓரைகளின் காலம் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அதுல வந்து குரு ஹோரை இல்லாட்டி சுக்கிர ஹோரை இந்த டைம் பீரியட்ல இந்த எந்திரம் பண்ணி இவங்களை பூஜை ஷெல்ஃப்ல வச்சு ஒரு சின்ன விளக்கேற்றி அங்கே வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவங்க கூட வச்சுக்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து யார் வந்து இந்த தேதியில பிறந்திருக்காங்களோ அவங்களே பண்ணி அவங்களுக்காக வச்சுட்டாலும் சரி, இல்லை அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக பண்ணி கொடுத்தாலுமே ரொம்ப நல்லதுதான்.
ஓகே.
இப்போ வேற அவங்க ஹஸ்பண்ட் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க அப்படின்னா அவங்க அம்மா வந்து வீட்டிலேயே பண்ணிட்டு ஒரு பூஜையெல்லாம் பண்ணிட்டு இந்த எந்திரம் வந்து அவங்களோட பேக்கெட்ல வச்சுக்கோங்க, உங்க கூட வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்கலாம்.
ஓகே. ஸோ இந்த மாரி பண்ணா அவங்களுக்கு வந்துட்டு இன்னும் நெறைய லக் வரும். அவங்க நெனைக்கிறதெல்லாம் வந்துட்டு சீக்கிரம் நடந்துரும் அப்படின்னு பண்ணி இந்த ஒரு எந்திரமே போதுமா மேம்?
ஆமா ஆமா ம்
இதுவே வந்துட்டு செஞ்சிருமா?
இது ரொம்ப சூப்பரான பேட்டர்ன். எண் எந்திரம் வந்து பயங்கர, ஏன்னா நம்பர்ஸ் தான் அவ்வளோ வைப்ரேஷன் கொடுக்கும். இந்த எந்திரம் இருக்குல்ல, இது நீங்க எந்த டைரக்ஷன்ல வந்து கூட்டி பார்த்தீங்க அப்படின்னாலுமே நம்பர் ஃபிஃப்டீன் வரும். எப்படி நீங்க ப்ளஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே நம்பர் ஃபிஃப்டீன் வரும். இந்த டைரக்ஷன்ல ப்ளஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்க பாருங்களேன், six plus five plus four fifteen வருதா? இந்த டைரக்ஷன்ல பண்ணி பார்த்தாலும் ஃபிஃப்டீன் வரும். இப்படி பண்ணி பார்த்தாலும் ஃபிஃப்டீன் வரும். எப்படி பண்ணி பார்த்தாலும் ஃபிஃப்டீன் வரும். ஸோ இதோட இது ஒரு எனர்ஜி வைப்ரேஷன், நம்பர்ஸ்க்கே உண்டான எனர்ஜி ஃப்ரீக்வன்சின்னு ஒன்று இருக்கு. ஸோ அந்த பேட்டர்ன்ல இது இருக்கும். ஸோ இது நம்ம கூட இருக்கப்ப இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கண்டிப்பா கொடுக்கும்.
ஸோ இந்த தேதியில பிறந்தவங்களோட அந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து கூட்டி பார்த்தா ஒன் வருது.
ஆமா.
பட் அந்த எந்திரம்ல வந்துட்டு எந்த டைரக்ஷன்ல போய் ஆட் பண்ணி பார்த்தாலும் ஃபிஃப்டீன் வருது. ஸோ அதை வந்து திருப்பி நம்ம ஆட் பண்ணா சிக்ஸ் வருது.
ம் ம்
ஸோ இதுக்கும் அந்த நம்பர்ஸ்க்கும் என்ன மேம் லிங்க்? லைக் நம்பர்ஸ் வந்து ரொம்ப மேஜரா வந்துட்டு எல்லாரோட லைஃப்ல ப்ளே பண்ணும் ஒரு ரோல்.
ஆ கண்டிப்பா. ம்.
அதை எப்படி இதுல நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க?
இது வந்து அப் அப்படி வந்து பார்க்க போனா சிக்ஸ் கான்செப்ட், அந்த ஃபிஃப்டீன் ஏன் வருது சிக்ஸ் வருதுன்னா அது ரொம்ப ரொம்ப பெரிய டாப்பிக்காக நியூமராலஜிக்குள்ள வளைஞ்சு நெளிஞ்சு நிறைய பெரிய டாபிக் ஆகும். பட் இதுக்கு இதுதான் செட் ஆகும். இப்போ வந்து நம்பர் டூக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட நம்பர் கால்குலேஷன்லாம் அப்படியே மாறும். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. அங்கே கூட்டுறப்ப ஒவ்வொன்றும் வேற நம்பர் வரும். நம்பர் த்ரீக்கு வேற வேற வரும். ஸோ இதுதான் வந்து இது வந்து பேசிக்காக இப்போ புதுசாலாம் பண்ணலை, இது காலங்காலமாக numerology பேட்டர்ன்லேயே இருக்கக்கூடிய விஷயம். நான் நிறைய பேத்துக்கு இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தது தான். மைட் உங்களுக்கு வந்து இது புது விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, எனக்கு இந்த நம்பர் கூட்டினா இதுதான் வரும், எ- எந்த மூணு நம்பர் கூட்டினாலும் அப்படி வரும்ன்ற விஷயம் எனக்கு தெரியாது.
ஆ ஓகே ஓகே
இது புதுசா இருந்துச்சு. அண்ட் எனக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆச்சு. ஏன்னா ஒன் வரணும் டேட், இந்த date of birth, but fifteen வருதே, ஸோ அதுல என்ன லிங்க் இருக்கு அப்படின்னு அதை கேட்கலாம் தான் நான் கேட்டேன்.
ம் ம் ஓகே, சிக்ஸுன்றதும் வந்து நல்ல நம்பர் ஆக்சுவலாக. சிக்ஸுன்றது வந்து ப்ராஸ்பேரிட்டியை அட்ராக்ட் பண்ணக்கூடியது, பண வரவு நல்லா கொடுக்கறது, பெண்களோட ஹாப்பினஸ் வந்து அந்த வீட்டில் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ அது அதை வந்து சிக்ஸை பற்றி பேச போனால் அது நல்லா அது பெரிய டாப்பிக்காக போகும். பட் பேசிக்காக இப்போ இந்த தேதியில் பிறந்தவங்க இந்த எந்திரத்தை கூட வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஸோ இப்போ நம்ம நம்பர்ஸ் பற்றி பேசிட்டு இருந்தோம்ல, ஏதாவது பர்டிகுலர் நம்பர் வந்துட்டு ரொம்ப லக்கி அப்படின்னு கன்சிடர் பண்ண முடியுமா எல்லாருக்குமே? லைக் இந்த நம்பர் வந்துட்டு let's say for example two, இது வந்துட்டு ரொம்ப லக்கி, எல்லாருக்குமே வந்து ரொம்ப லக் கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அஹ் அப்படி இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு நம்பர் வந்துட்டு இல்லை இது ரொம்ப அன்லக்கியான நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி ஏதாவது நம்பர்ஸ் இருக்கா?
இப்போ அது வந்து ஒவ்வொரு டேட்டுக்கும் பிறந்தவங்களுக்கு நிறைய நம்பர்ஸ் வரும், ஒரு நம்பர்ஸ் இல்லை. இப்போ இந்த ஒன்றாம் தேதியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஆகக்கூடிய நம்பர்னு தனி ஒரு லிஸ்ட் இருக்கு, அவங்களுக்கு ஆகாத நம்பர்னு தனி லிஸ்ட் இருக்கு. ஸோ அது வந்து ஒரு நம்பர் மட்டும் வராது, சிக்ஸ் செவன் நம்பர்ஸ் கிட்ட அதுல வரும்.
ஓகே, ஸோ இப்போ நிறைய
நம்ம அது ஒரு தனி எபிசோடா அதை பத்தி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்றேன்.
okay ah okay done. So இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடத்துல ஃபார் எக்ஸாம்பிள் சைனா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பதிமூணாம் நம்பரை வந்துட்டு ரொம்ப ஈவிலாக அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. பேய் நம்பர்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. லைக் எந்த அளவுக்கு கன்சிடர் பண்ணுறாங்கன்னா ஒரு ஃப்ளோரே இருக்காது அவங்க கட்டுற பில்டிங்ஸ், லைக் தேர்ட்டீன்த் ஃப்ளோரே இருக்காது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு உண்மையா? லைக் இந்த அதனால ஐ மீன் லைக் இந்த அது வந்துட்டு ஒரு ஈவில் நம்பர் இல்லாட்டி பேயை குறிக்கிற நம்பர், அதனால தான் அவங்க அது வைக்காம இருக்காங்களா?
ஓகே, இது வந்து பதிமூணாம் நம்பருக்கு ரொம்ப நெகட்டிவாகவும் சொல்லிட முடியாது, பாசிட்டிவான ஆன்சர்ஸும் இருக்குது. இப்போ சைனாலலாம் வந்து அதுக்காக நீங்கள் சொன்னது கரெக்டாக, அந்த கம்ப்ளீட்டாக பதிமூணாவது ஃப்ளோரே அங்கே இருக்காது. பன்னெண்டாவது ஃப்ளோர் அப்படின்னா டைரெக்டாக அடுத்தது பதினாலாவது ஃப்ளோர் தான். ஏன்னா அவங்க வந்து இந்த பேட்டர்ன்லாம் பயங்கரமாக பிலீஃப் சிஸ்டம் இருக்குது. அவங்களோட ஃபெங்ஷுய் மெத்தட்லாம் நம்ம அவங்களோட தான் நம்ம நம்மளே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அவங்களோட பிலீஃப் சிஸ்டம் இதில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால அவங்க பண்ணுறாங்க. பட் பதிமூணாம் நம்பர் நம்ம ஊரில் சிலருக்கு சில நம்பருக்கு வந்து மேட்சிங்காகவும் இருக்கும். அது ரொம்ப வந்து ராங்காக சொல்லவும் முடியாது. இப்போ டாரட் ரீடிங்கில் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பதிமூணாவது நம்பர் கார்டு வந்து டெத்துன்னு இருக்கும். அது காமனாக நான் அப்படி டெத்துன்னு காமிச்சேன்னா வந்து நீங்கள் பயந்துருவீங்க.
ஓகே
ஆனால் அது வந்து பய பயப்படக்கூடிய விஷயமும் கிடையாது. அது நம்மளோட லைஃப்ல பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்கக்கூடிய விஷயமாவும் இருக்கும். இப்போ ஒருத்தவங்க வந்து ஒன்றும் பெரிய சம்பாத்தியம் இல்லாமல் ரொம்ப லைஃப்ல வந்து கொஞ்சம் லோவாக டவுனாக இருக்கிற ஒரு பர்சன் வந்து பதிமூணு நம்பர்ல இருக்க பொண்ணை வந்து கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா அவங்களோட லைஃப்ல இப்படி இருந்தவங்க ரொம்ப நல்லா சூப்பராக மாறுறதுக்கு உண்டான அமைப்பும் இருக்கும். ஸோ ரொம்பவும் பதிமூணை டவுன் பண்ணவும் முடியாது.
ஓகே
அதுவும் நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுக்குற விஷயம் இருக்கு. அந்த பதிமூணு நம்பர்ல பிறந்தவங்களாம் ரொம்ப ஆர்கனைஸ்டா இருப்பாங்க. இந்த வேலை பண்ணணும்னா அது கண்டிப்பா பண்ணுவாங்க. இதை நான் வந்து செஞ்சிடணும், அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பா போவாங்க. எதுவும் இந்த போஸ்ட்பாண்டிங் நேச்சர்லாம் அவங்க கிட்ட இருக்காது. ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டா ரொம்ப ஷெட் ஒரு ஸ்கெடியூல்ஸ் வந்து அவங்களோடது பர்ஃபெக்டா இருக்கும். ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா கரெக்டாக ஆன் டைமுக்கு போவாங்க. இந்த குவாலிட்டிஸ்லாம் அந்த பதிமூணு நம்பர்ல பிறந்தவங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். ஸோ அப்படி ஒரு கான்செப்ட் வந்து வெளிநாட்டில் இருக்கு. பட் அது நல்ல நம்பரும் கூட தான், ரொம்பவும் தப்பாக சொல்ல முடியாது. ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்மேஷனை ஏற்படுத்தும். இப்போ நம்ம கிட்ட ஒரு பெரிய மாற்றம் உருவாகணும் அப்படின்னா நம்ம சேம் கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கப்போ உருவாகாது, அப்படிதானே? இப்போ அதுக்கு நம்ம பயங்கரமாக உழைப்பு போடணும், அப்படியே தூக்கம் இல்லாத பயங்கர ஸ்ட்ரகிள் பண்ணி நம்ம வந்து பயங்கர மைண்ட் ஒர்க்கு பயங்கர ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணி நம்ம ஒரு ரீச் பண்ணுவோம் அந்த பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை நம்மளோட லைஃப்ல கொண்டுட்டு வரதுக்கு. ஸோ அந்த ப்ராசஸிங் பீரியடை வந்து இந்த நம்பரை குறிக்குதுன்னு வேணா சொல்லலாம்.
ஓகே.
அப்போ டிஃபிகல்ட்டாக இருக்கும், ஆனால் எண்ட் ஆஃப் the டே அது வந்து பெட்டர் ரிசல்ட்டை கொடுக்கும்.
இப்போ நம்ம ஒன்னாம் தேதியில பிறந்தவங்க, அதாவது நீங்க சொன்ன டேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன், டென், நைன்டீன், அதுக்கப்புறம் டுவெண்ட்டி எயிட், இந்த டேட்ஸ்ல பிறந்தவங்களுக்கு வந்துட்டு நம்ம எந்த எந்திரம்னு கரெக்டாக பார்த்துட்டோம். இப்போ டூல, அதாவது அடுத்து அந்த கவுண்ட் பண்ணி பார்த்தா நம்பர் டூ வரும்ல, ஸோ ரெண்டாம் தேதியில பிறந்தவங்களுக்கு எந்த எந்திரம் கரெக்டா இருக்கும்?
இப்போ ரெண்டாம் தேதி நம்ம எடுக்கிறப்போ ரெண்டாம் தேதியில பிறந்தவங்க பதினொன்று இருபது இருபத்தி ஒம்பது, ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒம்பது, இது எப்படி கால்குலேட் பண்ணி பார்த்தாலும் ஃபைனலாக நமக்கு டூ வரும். ஸோ இந்த டேட் ஆஃப் பர்த்தில் பிறந்தவங்களுக்கு இந்த எண் எந்திரம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இவங்களோட எண் எந்திரம் பார்த்தோம்னா இப்போ அதை வந்து கால்குலேட் பண்ணுறப்ப ஃபிஃப்டீன் வந்துச்சுல்ல, இவங்க ரெண்டாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு வந்து எயிட்டீன் வரும், பதினெட்டு வரும். கால்குலேட் பண்ணி பார்த்தா பதினெட்டு வரும், அதையும் கூட்டி பார்த்தா நைன் வரும். ஸோ இந்த கால்குலேஷனில் இவங்க இதே நம்ம ஃபஸ்ட்டில் அது எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன் எப்படி அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த பேட்டர்னில் இவங்க யூஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும்.
ஓகே, ஸோ இது வந்துட்டு டூ டேட்டில் வந்து பிறக்கிறாங்க, two eleven twenty and twenty nine.
ஓகே, ம் correct. Ah,
இப்போ அடுத்து நம்பர் த்ரீ, அதில் பிறக்கிறவங்களுக்கு.
டேட் ஆஃப் பர்த் வந்து number three twelve twenty one thirty இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு இந்த எண் எந்திரம் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த எண் எந்திரமை கூட்டி பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கூட்டி பார்க்கறதுனா இந்த டைரக்ஷனில் கூட்டி பார்த்தாலும் டுவெண்ட்டி செவன் வரும், இப்படி கூட்டி பார்த்தாலும் டுவெண்ட்டி செவன் வரும், இப்படி கூட்டி பார்த்தாலும் டுவெண்ட்டி செவன் வரும். எந்த மோடில் நீங்கள் ஹரிசாண்டலாக எப்படி பண்ணீங்கன்னாலும் டுவெண்ட்டி செவன் தான் வந்துடும். ஸோ இந்த நம்பர் என்னன்றதை மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. Ten five twelve eleven nine seven six thirteen eight. So இந்த பேட்டர்ன் பண்ணி அவங்க கூட வச்சுருக்கப்போ நல்ல அதிர்ஷ்டத்தை அட்ராக்ட் பண்ணுவாங்க.
இப்போ அடுத்து ஃபோருக்கு சொல்லிடுங்க ma'am.
Number four thirteen twenty two thirty one இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு இந்த எண் எந்திரம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த எண் எந்திரம் பேட்டர்ன் பார்த்துக்கோங்க. பதிமூணு எட்டு பதினஞ்சு பதினாலு பன்னெண்டு பத்து ஒம்பது பதினாறு பதினொன்று இந்த பேட்டர்னில் இவங்களோட எண் எந்திரம் இருக்கும். இது வந்து எந்த டைரக்ஷனில் அவங்க கால்குலேட் பண்ணி பார்த்தாலும் தேர்ட்டி சிக்ஸ் வந்து வரும். ஸோ இப்போ எங்கேயாவது நம்பர் வந்து தப்பாக எழுதியிருக்காங்கன்னா அந்த கூட்டி பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு கே இன்னொரு டபுள் கிளாரிட்டி வந்து கிடைச்சிரும். ஸோ இந்த டைரக்ஷனில் கூட்டி பார்த்தாலுமே தேர்ட்டி சிக்ஸ் தான் வரும். ஸோ இது வந்து அவங்க பண்ணி அவங்களோட பேக்கெட்டில் கூட வச்சுக்கலாம் வீட்டில்.
ஸோ நாலாம் தேதியில் பிறந்தவங்க like four thirteen twenty two and thirty one.
Twenty two thirty one
So இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த எந்திரம் அண்ட் கூட்டி பார்த்தா தேர்ட்டி சிக்ஸ் வரணும்.
ம் சிக்ஸ் ஆ ஆ கரெக்ட்.
Okay, done. அதே இப்போ அஞ்சாம் தேதி பிறந்தவங்க லைக்
இப்போது ஃபைவ் ஃபோர்டீன் டுவெண்ட்டி த்ரீ இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு இந்த எண் எந்திரம் பர்ஃபெக்டாக அவங்களுக்கு ஒர்க் ஆகும். Nine four eleven ten eight six five twelve seven. So இந்த எந்திரம் பண்ணி அவங்க கூட வச்சுருக்கிறப்ப நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்ப்பாங்க.
ஸோ இந்த எண்ணெல்லாம் வந்துட்டு கூட்டினா என்ன நம்பர் வரும்?
இது வந்து ப்ளஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் வரும். எந்த டைரக்ஷனில் ப்ளஸ் பண்ணி பார்த்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் வரும். ஸோ இவங்க ஒன்ஸ் வந்து இந்த நம்பர்ஸ் எல்லாம் எழுதிட்டு லாஸ்ட்டில் எல்லா டைரக்ஷன்லையும் கூட்டி பார்த்து அவங்க கூட வச்சுக்கிறது இன்னும் பெட்டர்.
ஸோ இப்போ அடுத்து நம்ம நம்பர் சிக்ஸுக்கு மூவ் ஆன் ஆகலாம்.
ஓகே, இப்போது நம்பர் ஆறாம் தேதி பதினஞ்சாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி இந்த டேட்டில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த எண் எந்திரம் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இந்த எண் எந்திரம் வந்து ஒன்ஸ் அவங்க எழுதுனதுக்கப்புறம் கூட்டி பார்த்தாங்க அப்படின்னா எந்த டைரக்ஷனில் கூட்டினாலுமே வந்து நம்பர் தேர்ட்டி வரும், த்ரீ ஜீரோ வரும். ஸோ இந்த நம்பர் ஒரு டைம் சொல்லிடுறேன். Eleven six thirteen twelve ten eight seven fourteen nine. So இந்த பேட்டர்னில் அவங்க பண்ணிட்டு ஒரு சின்ன பூஜை அவங்களோட வீட்டில் வச்சு பண்ணிட்டு, அதுவும் வந்து வளர்ப்பிறையில் குரு ஹோரையில இல்லாட்டி சுக்கிர ஹோரையில எல்லாம் பண்ணா இன்னும் சிறப்பாக இருக்கும். நல்ல ப்ராஸ்பரிட்டி அட்ராக்ஷன் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அந்த டைம்ல பண்ணி அவங்க கூட வச்சுக்கிறது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
ஓகே, ஸோ இது வந்து நம்பர் சிக்ஸுக்கு.
ம் ஓகே, இப்போ வந்து ஏழாம் தேதியில பிறந்தவங்க, அதாவது அவங்களோட தேதி மட்டும் முழுசா அவங்களோட ஃபுல் டேட் ஆஃப் பர்த்தை கூட்டணும்னு அவசியம் இல்லை.
நம்பர் செவனுக்கு மேம்.
இது ரூலிங் நம்பர்னு சொல்லுவோம். ஸோ என்ன தேதியில பிறந்தாங்களோ அது மட்டும் செவன் இருக்கலாம், சிக்ஸ்டீன், டுவெண்ட்டி ஃபைவ் இந்த மூணு டேட் ஆஃப் பர்த்ல பிறந்தவங்களுக்கு வந்து இந்த எண் எந்திரம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த எந்திரத்தோட நம்பர் என்னன்றதை சொல்லிடுறேன். Fourteen, nine, sixteen, fifteen, thirteen, eleven, ten, seventeen, twelve. So இந்த நம்பரை வந்து எந்த டைரக்ஷனில் கூட்டி பார்த்தாங்க அப்படின்னாலும் முப்பத்தி ஒம்பது வரும். ஸோ இதே மாதிரி பண்ணிட்டு இவங்க ஒரு வளர்ப்பிறையில் கேலண்டரில் பார்க்கலாம், குரு ஹோரை வரும், சுக்கிர ஹோரை வரும். அந்த டைம் பீரியடில் அவங்க பண்ணி அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவோ இல்லை அவங்களுக்காகவோ செல்ஃபாவோ பண்ணி வச்சுக்கிறப்ப அந்த இடத்துல நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்ப்பாங்க.
ஓகே, ஸோ இதுக்குன்னு பர்டிகுலர் டைம் இருக்குது. ஸோ அந்த டைமில் தான் அதை பண்ணணும்.
ம் ஆ அது என்ன குரு ஹோரைனா நல்ல மணி அட்ராக்ஷன்ஸை கொடுக்கறது, சுக்கிர ஹோரையுமே அப்படிதான் நல்ல விஷயங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கறது. ஸோ அதனால இந்த டைம் ரொம்ப ஃபேவரபுளாக பார்க்கப்படுது.
ஓகே, இப்போ நம்பர் எயிட்டுக்கு ma'am.
Number eight, seventeen, twenty six இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு இந்த எண் எந்திரம் ரொம்ப நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். ஸோ இந்த நம்பர் என்னன்றதை ஒரு டைம் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் இந்த நம்பர் எழுதுனதுக்கப்புறம் கூட்டி பாருங்கள், உங்களுக்கு வந்து தேர்ட்டி த்ரீ முப்பத்தி மூணு வந்து எந்த டைரக்ஷனில் கூட்டினாலுமே வரும். ஸோ இந்த நம்பர் பன்னெண்டு, ஏழு, பதினாலு, பதிமூணு, பதினொன்று, ஒம்பது, எட்டு, பதினஞ்சு, பத்து. ஸோ இந்த எண் எந்திரம் பண்ணிட்டு ஒரு நல்ல வளர்ப்பிறை டைம் பீரியடில் குரு ஹோரையில் இல்லைன்னா சுக்கிர ஹோரையில் ஒரு அவங்க வீட்லேயே ஒரு சின்ன பூஜை பண்ணிட்டு இந்த எந்திரத்தை அவங்க கூட வைக்கிறப்போ இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு லக்கு கிரியேட் பண்ணும்.
ஸோ இப்போ வந்துட்டு லாஸ்ட்டாக நம்பர் நைனில் பிறந்தவங்களுக்கு சொல்லுங்கள் மேம்.
ஓகே ஓகே இப்போ நம்பர் நைன்ல பிறந்தவங்களுக்கு, நம்பர் நைன்னா ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு இந்த எண் எந்திரம் பர்ஃபெக்டாக நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். ஸோ இது வந்து நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு, மூணு, பத்து, ஒம்பது, ஏழு, அஞ்சு, நாலு, பதினொன்று, ஆறு. இதுதான் இதோட பேட்டர்ன். இது வந்து எந்த டைரக்ஷனில் இந்த நம்பர்ஸை நம்ம கூட்டினாலுமே வந்து நமக்கு டுவெண்ட்டி ஒன் வந்து வரும். ஸோ இந்த எண் எந்திரமாக நல்ல ஒரு வளர்ப்பிறை டைம் பீரியடில் அவங்க ஒரு குரு ஹோரையில் இல்லை சுக்கிர ஹோரையில் வந்து இந்த எண் எந்திரம் பண்ணிவிட்டு அவங்களோட வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணிட்டு அவங்களோட பேக்கெட்டில் வச்சுட்டாங்கன்னா நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும்.
ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு நிறைய ஐ மீன் எல்லா டேட்ஸுக்குமே வந்துட்டு நீங்கள் சொல்லிட்டீங்க இந்த எந்திரம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு. ஒரு சின்ன டவுட் என்னன்னா, இப்போ இது நீங்கள் பேப்பரில் எழுதி அந்த பர்டிகுலர் டைமில் வந்துட்டு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிட்ட வச்சுக்கணும்னு சொன்னீங்கல்ல. ஸோ அது வந்துட்டு நம்ம பாடியை டச் பண்ண ஸ்டேஜில் இருக்குமா, லைக் வந்து நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கணுமா, அப்படி இல்லாட்டி பேக்குள்ளேயோ இல்லாட்டி பர்ஸ்குள்ளேயோ வச்சுக்கிட்டா ஓகேவா?
எப்படி வேணாலும் வைக்கலாம், அவங்க பார்க்குற மாதிரி இருக்கணும் அடிக்கடி. இப்போ அவங்களோட ஒர்க் பண்றாங்க, ஆஃபீஸ் டேபிள் மேல கூட இந்த மாதிரி பேப்பர் வச்சுட்டு அந்த கிளாஸ்க்கு கீழே எல்லாம் சில நிறைய பேர் வச்சிருப்பாங்க. அப்படி வச்சா நம்ம கண் அதுல ப படுற மாதிரி இருக்கும். அந்த நம்பர்ஸை நம்ம அடிக்கடி பார்க்குற மாதிரி. ஸோ பேக்கெட்ல வச்சாலும் ஓகே, இல்லை பர்ஸ்ல வந்து அவங்க வச்சுட்டாலும் ஓகே. அந்த என்ன நம்பர் வைப்ரேஷனும் நமக்கு வேணும், நம்மளும் பார்க்கணும். அது பார்க்க பார்க்க தான் நமக்கு இன்னும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
Okay. Thank you so much ma'am. இது வந்து ஆக்சுவலி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
Thank you
நான் என்னோட டேட் ஆஃப் பர்த்துக்கும் அப்படியே பார்த்து வச்சுக்கிட்டேன். நான் கண்டிப்பாக இன்னைக்கு போய் பண்ணிடுவேன்.
thank you.